வாழ்க்கை என்பது முடங்குவதல்ல, முயற்சி செய்வதற்கே என்பதை எப்பொழுதும் மறக்காதீர்கள் என்ற ஒரு அருமையான வாசகத்துடன் இந்த புத்தகத்தை எழுதத் தொடங்குகின்றார் டாக்டர் சிவ் கெரா அவர்கள். அவர் எழுதிய லிவிங் வித் ஹானர் என்ற புத்தகத்திலுள்ள சில அற்புதமான வரிகளை நாம் இன்று அறிந்து கொள்ளலாம். இது golden book series part two. ஒரு தந்தை பொறுப்பற்ற தன் மகனை பொறுப்புடையவனாக ஆக்க விரும்புகின்றார். எனவே அவர் தன் மகனிடம் சொல்கின்றார், நீ செய்கின்ற ஒவ்வொரு பொறுப்பற்ற காரியத்துக்கும் வீட்டில் இருக்கும் ஒரு மரத்தூணில் ஒரு ஆணி அடிப்பேன் என்கின்றார். நீ செய்கின்ற ஒவ்வொரு சரியான காரியத்துக்கும் ஓர் ஆணியை எடுத்து விடுவேன் என்கின்றார். விரைவிலேயே அந்த தூண் ஆணிகளால் நிறைந்து வந்ததை பார்த்தான் தன்னுடைய மகன். தன்னுடைய செயல்கள் அனைத்தையும் மாற்றிக்கொள்வதுதான் சரி என்று முடிவெடுத்தான். விரைவிலேயே ஆணிகள் ஒவ்வொன்றாக நீங்க தொடங்கின. ஓர் ஆணி கூட இல்லாமல் போனது. தந்தை மிகவும் மகிழ்ச்சி கொண்டார். அவர் மகனிடம் சொன்னார், மகனே, நீ அற்புதமான காரியம் செய்திருக்கின்றாய், தூணில் ஓர் ஆணி கூட இல்லை என்றார். ஆனால் மகனோ அழத் தொடங்கினான். அழுது கொண்டே சொன்னான், ஆணிகள் போய்விட்டன என்பது சரிதான், ஆனால் ஆணி எடுத்த துளைகள் தங்கிவிட்டனவே. இந்த கதையிலிருந்து தெரிய வரும் சில அழகான செய்திகள். கற்றுக்கொள்ளும் போது சில தவறுகள் ஏற்படதான் செய்யும். அவற்றை நம்மால் தவிர்க்க முடியாது. தவறுகள் பின்னர் சரி செய்யப்பட்டு விட்டாலும் கூட அவை நிரந்தரமான சில தழும்புகளை ஏற்படுத்தி விடுகின்றன. சில தவறுகளை சரி செய்யவே முடியாது. அவற்றுக்காக கடுமையான விலை தர வேண்டியிருக்கும். உதாரணமாக, சாலையை கடக்கும்போது கவனமின்றி இருந்தால் ஒரு உயிர் கூட போய்விடும். அனுபவம் என்பது நல்ல பள்ளிதான், ஆனால் அதற்கான கட்டணம் தான் மிக மிக அதிகம். ஒரு மனிதன் வாழ்நாள் முழுவதும் ஒரு தவறு கூட செய்ய முடியாது என்பது இதன் பொருள் அல்ல. சொல்லப்போனால் ஒரு தவறு கூட செய்யாத மனிதனை சந்தித்தீர்கள் என்றால் அவர் ஒருபோதும் ஒரு வேலையை கூட செய்யாதவராகத்தானே இருக்க முடியும். ஒரு சிறு தவறால் வானமே இடிந்து விழுந்து விடாதுதான். ஆனால் திரும்பவும் அதே தவறை செய்வது, செய்த தவறுக்கு நியாயம் கற்பிப்பது, அதை பற்றி பொய் சொல்வது, இவை பேரழிவை ஏற்படுத்தக்கூடும். புத்திசாலிகள் தம்முடைய தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அதி புத்திசாலிகள் பிறருடைய தவறுகளிலிருந்தும் கற்றுக்கொள்கின்றார்கள். ஏனென்றால் நாம் நம்முடைய தவறுகளிலிருந்தே கற்றுக்கொள்ளும் அளவுக்கு நம்முடைய ஆயுள் அவ்வளவு நீண்டதல்ல. அதனால் நல்ல புத்தகங்களை படியுங்கள்.
கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பது போல் வாழ்க்கை ஆகிவிடக்கூடாது. நாம் கற்றுக்கொள்வதில் பெரும்பகுதி வாழ்வின் தொடக்க ஆண்டுகளில்தான் நிகழ்கிறது. வாழ்க்கையின் பாடங்களை வெளி வெளியுலகத்திடமிருந்து கற்றுக்கொள்வதை விட வீட்டிலிருந்து கற்றுக்கொள்வது எளிதானது. ஏனென்றால் வீட்டில் நாம் கற்றுக் கொடுக்கப்படுகின்றோம், ஆனால் வெளியுலகம் நம்மை சோதனை செய்து பார்க்கின்றது. வாழ்க்கையில் எப்பொழுதுமே தென்றல் காற்று வீசிக்கொண்டே இருக்காது. எதிர்நீச்சல் போடக்கூடிய திறமை, கடின உழைப்பு, நல்ல பண்பு நலங்கள் ஆகிய பண்பு நலங்கள் நம்முடைய வாழ்க்கையை சிகரத்திற்கே கொண்டு போய் சேர்க்கின்றன. திறமைக்கும் நல்ல பண்புக்கும் இடையில் உள்ள வேறுபாடு என்னவென்றால், திறமை நம்மை சிகரத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும், ஆனால் நல்ல பண்பு நம்மை அங்கேயே இருப்பதற்கு உதவியாக இருக்கும். சில நேரங்களில் நமக்கு தீங்கு தரக்கூடிய நேர்மையற்றவர்களை, புரிந்து கொள்ளாதவர்களை நாம் சந்திக்கின்றோம் நம்முடைய வாழ்வில். நாம் எவ்வளவுதான் எச்சரிக்கையுடன் தயாராக இருந்தாலும் தவறுகள் நிகழக்கூடும். ஆனால் தயாராக இருந்தால் விழுகிற அடியின் பாதிப்பு நிச்சயம் குறைவாகவே இருக்கும். எனவே தவறுக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையாகாது. போட்டியில் தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன்தான் வெளியில் நின்று வேடிக்கை பார்ப்பவனை விட, விமர்சனம் செய்பவனை விட மேலானவன் என்பதை என்றும் மறவாதீர்கள். எதிலும் துணிந்து பங்கேற்று பல்வேறு அனுபவங்களையும் சுவைக்கத் தவறாதீர்கள் என்பதே இந்த புத்தகத்தின் ஆசிரியர் நமக்கு சொல்லித்தரும் ஒரு நல்ல செய்தியாகும். மேலும் டாக்டர் சிவ் கெரோ அவர்கள் ஒரு அருமையான செய்தியையும் இந்த புத்தகத்தில் முன்வைக்கின்றார். தவறுகளிலிருந்து பாடம் நாம் பெறுவதும், தவறுகளை பிறர் சுட்டிக்காட்டும் போது நாம் சிறிது கூட தன்முனைப்பிற்கு இடம் தராமல் திருத்திக் கொண்டால் நாம் வெகு விரைவில் மற்றவர் எட்டிப்பிடிக்க இயலாத எல்லைக்கே சென்று விடுவோம் என்பது உறுதி என இந்த ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். இந்த புத்தகத்தில் அவர் குறிப்பிடும் ஒரு கடைசி செய்தி இதோ. வெற்றியாளர்கள் வித்தியாசமான செயல்களை செய்வதில்லை, அவர்கள் செய்வதையே வித்தியாசமாகத்தான் செய்கிறார்கள்.